ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 1952ல் நன்றாக ஓடிய படம் என் தங்கையா பராசக்தியா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1952ல் வெளிவந்து எம்ஜிஆர் நடித்த படம் என் தங்கை. மன்னர் காலத்து கதை அம்சத்தோடு படம் எடுக்கப்பட்ட போது எம்ஜிஆர் நடித்த குடும்பப்பாங்கான கதை அம்சத்தோடு வந்த படம்தான் என் தங்கை. என் தங்கையில் எம்ஜிஆர், ஈவி சரோஜா மற்றும் பலர் நடித்திருந்தனர். படம் ஓரளவு நன்றாகவே ஓடியது. மதுரை நீ சினிமாவில் 103 நாட்கள் ஓடியது. தமிழகத்தில் இதற்கு மேல் ஓடியதாக தெரியவில்லை. ஆனால் இந்த படம் 300 நாட்களுக்கு மேல் ஓடியதாக அடிக்கடி தகவல் சொல்லப்படுகிறது. நிச்சயமாக தமிழகத்தில் இவ்வளவு நாட்கள் நிச்சயமாக ஓடவில்லை. ஆனால் இலங்கையில் 300 நாட்கள் ஓடியதாக ஒரு செய்தி பத்திரிகையில் வந்திருந்தது. ஆனால் இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. சரியான ஆதாரங்களும் கிடைக்கவில்லை. இலங்கையைச் சேர்ந்தவர்களிடம் கேட்டால்தான் தெரியும். ஆனால் சிவாஜி 1952ல் நடித்து வெளிவந்த முதல் படம் பராசக்தி. பராசக்தி நிச்சயமாக மிகவும் புகழ்பெற்ற படம். கலைஞர் கதை வசனம் எழுதியதற்காகவே இந்த படம் அந்த நேரம் நன்றாக ஓடியது. இந்தியாவின் மிக பெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் பராசக்தி திரையிடப்பட்டு 110 நாட்கள் ஓடியது. நல்ல வசூல் சாதனை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் பக்கத்தில் உள்ள சிட்டி சினிமாவிற்கு பராசக்தி படம் மாற்றப்பட்டு அங்கும் 110 நாட்கள் ஓடியது. இது ஒரு மிக சாதனைதான். வேறு எந்த படமும் இப்படி ஓடியதாக தெரியவில்லை. பராசக்தி மற்ற எல்லா ஊர்களிலுமே அந்த நேரம் நன்றாகவே ஓடியது. சென்னையிலும் நன்றாக ஓடியது. பராசக்தி படத்தை இப்பொழுது பார்த்தாலும் புத்தம் புதிய படத்தை பார்ப்பது போல் உணர்வு தோன்றும். அடேங்கப்பா, என்ன சமூக பார்வை, அற்புதமான அனல் தெறிக்கும் கலைஞரின் வசனம், நல்ல கதையமைப்பு, சமூக சீர்திருத்த படமும் கூட, மூட நம்பிக்கைகளை கலைந்த படம். இப்பொழுது இந்த படத்தை பார்த்தாலும் இப்படியும் ஒரு படமா என இளைஞர்களை யோசிக்க வைக்கும் இந்த பராசக்தி. ஆனால் என் தங்கை நன்றாக ஓடிய படம்தான். ஆனால் என் தங்கையா பராசக்தியா என்று பார்த்தால் நிச்சயம் பராசக்தியே முதலிடம் பெறுகிறது.
நல்ல வசூலுடன் ஓடிய படம். பராசக்தி என்று எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும், அது ஒரு நல்ல படம் என்று. என் தங்கை அடுத்தடுத்த வெளியீடுகளில் சரியாக ஓடவில்லை. பராசக்தி நன்றாகவே ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.